Agananuru padal. பாலை தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: பாலை. துறை: பொருள் கடைக்கூட்டிய நெஞ்சிற்குத் தலைமகன் சொல்லியது. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர்: தலைமகன். அவிசும்பு உற நிவந்த மாத்தாள் இகணைப் பசுங் கேழ் மெல் இலை அருகு நெறித்தன்ன. வண்டு படுபு இருளிய தாழ் இருங் கூந்தல். சுரும்பு உண விரிந்த பெருந் தண் கோதை. இவளினும் சிறந்தன்று ஈதல் நமக்கு என வீழை அம்பின் விழுத்தொடை மழவர். நாள் ஆ உய்த்த நாம வெஞ் சுரத்து. நடை மெலிந்து ஒழிந்த செண் படர் கன்றின். கடைமணி உகுநீர் துடைத்த ஆடவர். பெயரும் பீடும் எழுதி. அதர்தொறும் பீலி சூட்டிய பிறங்குநிலை நடுகல். வேல் ஊன்று பலகை வேற்று முனை கடுக்கும். வெருவரு தகுந கானம் நம்மொடு. வரு என்னுது அயன். வாரு என் நெஞ்சம். வாய்க்க நின் வினையே. வானளாவ உயர்ந்த பெரிய அடிப்பகுதியையும் பசுமையான மெல்லிய இலைகளையும் சுற்றிலும் வரிசையாக அமைந்த சிறு இலைகளையும் உடைய இகணை மரங்கள் உள்ளன. வண்டுகள் மொய்க்கும் இருண்ட கூந்தல், வண்டுகள் உண்ணும் அளவுக்கு விரிந்த பெரிய குளிர்ச்சியான பூக்கள் இவள் அழகாக இருக்கிறாள். ஆனால் அதைவிடவும் சிறந்தது பிறருக்குக் கொடுப்பதுதான். எப்படி என்றால், கொலை செய்யும் அம்புகளை உடைய மழவர்கள் ஆநிரைகளை கவர்ந்து செல்லும் கொடிய பாதையில் தூரப் பயணத்தால் களைத்து போன கன்றுகளின் கண்களில் இருந்து வழியும் நீரைத் துடைத்த வீரர்களின் பெயரையும் புகழையும் எழுதி, வழியெங்கும் மயில் இறகுகளைச் சூட்டி நட்டு வைத்திருக்கும் நடுகற்கள் உள்ள காடு. அந்த நடுகற்கள் வேல் ஊன்றிய பலகைகளோடு பகைமுனை போலக் காட்சியளிக்கின்றன. பார்ப்பதற்கு அச்சம் தரும் அந்த காடு நம்மை வா என்று அழைக்கிறது. ஆனால் என் நெஞ்சே, நான் வரமாட்டேன். உன் விருப்பப்படி செய். தரம். மழவர் குடியினர் தமது கடுமையான பாதையில் கன்றுகளின் கண்ணீரைத் துடைத்து நடுகல் அமைத்து வீரவணக்கம் செலுத்துகின்றனர். அவர்களின் கொடிய பாதையில் வீரர்களின் பெயரும் புகழும் நிலைத்து நிற்கிறது. அத்தகைய கானகத்திற்கு வருமாறு நெஞ்சம் அழைத்தாலும் வர இயலாது என தலைவன் கூறுகிறான். ஈதலே சிறந்தது என்பதை அவர்கள் செயல் மூலம் உணர்த்துகின்றனர். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.